Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம KPY பாலா அவர்கள் வந்து செய்த உதவி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து முதலாவது வந்து பார்த்திங்கன்னா மோனி அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் கிரிக்கெட் பிளேயருங்க. இவங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ஸ்ட்ரீட் கிரிக்கெட் சாம்பியனாகவும் இருந்திருக்கிறாங்க. இதுக்கடுத்து இவங்களால கண்டினியூவாக விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட வந்து போதுமான வசதியும் கிடையாது, வறுமையிலையும் வந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வெளி வெளிநாட்டில் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிது. ஆனால் இவங்களால போக முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஸ்பெசிலிட்டி இவங்ககிட்ட வந்து இல்லை. என்னென்னா வந்து இந்த கிரிக்கெட்டு கிட்டு, அது போக வந்து மற்ற ஆக்சசரிஸ்லாம் வாங்குறதுக்கு இவங்ககிட்ட சரியான வசதி இல்லாதனால என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இது நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவங்க தன்னோட வாழ்க்கையை பார்க்கறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்கு முயற்சியில் இறங்குறாங்க. இதுக்கு தெரிஞ்சுக்கிட்ட பாலா அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரிக்கெட் கிட் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல் செட்டு வாங்கிட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்கள் திருப்பி விளையாட ஆரம்பிங்க, உங்களுக்காக விளையாடுங்க அப்படின்ற மாதிரி வந்து என்கரேஜ் பண்ணி அந்த கிரிக்கெட் கிட்ட கொடுக்குறாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவங்களோட பேர் கூட நமக்கு தெரியும் தெரியாமல் தான் இருந்தது. நம்ம கமெண்ட் செக்ஷனில் எடுத்து பார்க்கும்போது தான் மோனி அப்படிங்கிற ஒரு நேமில் இருந்தது. அவங்க வந்து அதில் வந்து தேங்க்கும் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் கட நன்றி கடவுளுக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலா அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க thank பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கீழே பாலா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஜாலியாக விளையாடுங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கீழே லைலா அவர்களுமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, பாலா it's two good அப்படின்ற மாதிரி அவங்களுமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்டர் லைலா அவர்களே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருந்ததுங்க. இதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வீடியோவில் வந்து ஒருத்தவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபயரில் வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து அழிஞ்சிருது. அதுவுமே ஸ்டார்டிங்கில் வீடியோவாக காட்டியிருப்பாங்க. அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே இடத்துல வந்து ஒரு இருபது நாளில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டினதாக வந்து அவரே மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இருபது நாளில் வீடெல்லாம் கட்டி மேலே ஷீட்டு போட்டு உள்ளே வந்து சீலிங் அது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. ஹீட்டு கீட்டு எதுவுமே கீழே இறங்காத அளவுக்கு அந்தளவுக்கு உதவி பண்ணி இருபது நாளில் அந்த வேலையும் ப்ரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ வந்து அந்த குடும்பத்தினரும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த தீயில எரிஞ்சு போன பொருட்கள் மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு துணிமணிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருக்கிறாரு KPY பாலா அவர்கள். இதுலேயும் நம்ம கமெண்டில் போய் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாதவன் வந்து ஒருத்தர் இருந்தது. ஸோ அவர் தான் வந்து பாலா அவர்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலானா என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் ஹெல்ப் பண்ணது வந்து ரொம்ப நன்றிண்ணா, இதே மாதிரி நானும் ஒரு நாள் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அதுக்கு பாலா அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா உங்களால் தான் வந்து இந்த ஹெல்ப் பண்ணுற வாய்ப்பு எனக்கு ரொம்ப கிடச்சிது, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி அவருமே நன்றி சொல்லியிருந்தாருங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிங்க அப்படிங்கிறது வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.